ஹாய், எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, ரொம்பவே முக்கியமான டாப்பிக்கு. இது என்னோடய புரிதலில் இருந்தது. எனக்கு வயசு 24 இப்போது. நான் mbbs முடிச்சிருக்கேன். ஸோ என்னோடய புரிதல் ஒரு இதில் தான் நான் பேச போகிறேன். இது யார் இதையும் புண்படுத்துறதுக்காக கிடையாது. ஜாதி, நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் ஒன்றும் ஐயர்லாம் கிடையாது. நானும் ஒரு மிடில் கிளாஸ் தான். மிடில் கிளாஸ் இந்த சென்ஸ் ஜாதியிலே மிடில் கிளாஸ் மாதிரி அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன் ஜாதி விட்டுருங்களேன், ஜாதி பற்றி பேசுவோம். அதாவது நான் பார்த்த வரைக்கும் ஜாதிங்கிற ஒரு விஷயம் வந்து எந்த அளவுக்கு கூடி இருந்ததுன்னா, நான் ஸ்கூல் படிக்கிறப்ப எனக்கே தெரியாது நான் என்ன ஜாதின்ட்டு. அந்த மாதிரி தான் என்னை வளர்த்துருந்தாங்க. எனக்கு இன்ன வரைக்குமே தெரியாது. ஐ மீன் ஒரு 2 to 3 years முன்னாடி வரைக்குமே தெரியாது. என் காலேஜ் தேர்ட் இயர் வரைக்குமே எனக்கு தெரியாது நான் என்ன சப்கேஸ்ட் அப்படின்ட்டு. எனக்கு கேஸ்ட்னா என்னென்னு தெரியும், பட் சப்கேஸ்ட்னா என்னன்னு எனக்கு தெரியாது. அந்த மாதிரி தான் இருந்தேன் நான். பட் இது எப்போ தெரிய வந்துச்சுன்னா, 11th 12thலேருந்தே பிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க அப்படின்ட்டு, ஒரு ரிசர்வேஷன் அப்படின்னு சொல்லி ஒதுக்கிடுறாங்க. அப்படி பார்த்தா எங்கள் அப்பாலாம் வந்திருக்க முடியாது. அந்த ரிசர்வேஷனுங்கிற ஒரு கேட்டகரி நிச்சயமாக தேவை. பட் டு பி ஹானஸ்ட், நான் வந்து ஒழுங்காக படிக்கலை. ஓகேவா? நான் வந்து ஒழுங்காக படிக்கலை. ஒழுங்காக படிக்காத எனக்கு ஒருத்தன் கோட்டாவில் சீட் எடுக்கிறான்னா அவனுக்கு எவ்வளோ இதாக இருக்கும். நல்லா படிக்கிறவனுக்கும் எனக்கு என்ன வித்தியாசம் இருக்கும்? நான் ஈஸியாக பைபாஸ் பண்ணி வந்துடுறேன். இது வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு ஸ்டேஜஸ் ஆஃப் லைஃப்பில் இருக்கும். 200-300 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பா அடி வாங்கியிருப்பார், ஐ மீன் எங்கள் தாத்தா அடி வாங்கியிருப்பார். அடுத்த 300 வருஷத்துக்கு முன்னாடி அதே இதில் ஐயருங்கெல்லாம் நல்லா இருந்திருப்பாங்க. பட் நான் என்ன பேச வரேன்னா, இதை பற்றி பேச வரல, ரிசர்வேஷன் தப்புன்னு சொல்லலை. அதனால பல பேரோட வாழ்க்கையே மாறி இருக்குது. பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த டைம் பீரியட் இருக்குல்ல, யார் யாரெல்லாம் எலிஜிபிள், யார் யாரெல்லாம் எலிஜிபிள் இல்லை, அதை செக்ரிகேட் பண்ணுறதுக்கே டைம் ஆயிரும் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும். இப்போது ரீசெண்டாக பைசன் படம் கூட வந்திருந்தது. என்னடா மாரி செல்வராஜ் ஃபுல்லாக கேஸ்ட் படமே எடுக்கிறாரு அப்படின்ட்டு. அவர் கடந்து வந்த பாதையை அவர் சொல்கிறதுக்கு அவருக்கு முழு உரிமை இருக்குது. பட் இந்த விமர்சனம் ஜாதி மேலே கிடையாது, அவர் மேலே தான் வைக்கப்படுது.
ஏன்னா அவர் தொடர்ந்து அதே இதை எடுக்கிறாரு, அதே ரிப்பீட்டேட்டிவாக எடுக்கிறாரு, அந்த ஒரு பேச்சு தான் வருதே தவிர ஜாதி எப்பயுமே இருக்கும், இருந்துட்டு தான் இருக்கும். இப்போ நான் எப்போது என்னோடய ஜாதிங்கிற ஒரு விஷயம் எனக்கு எப்போ புரிய வந்துச்சுன்னா, நம்ம கோயிலுக்கு போகிறோம்ல, இது என்னோடய புரிதலேருந்து நான் சொல்கிறேன். நம்ம கோயிலுக்கு போகிறோம், இன்னும் இப்போது பெரிய பெரிய கோயிலுக்குள்ளெல்லாம் நம்ம 300-400 வருஷத்துக்கு முன்னாடிலாம் நம்ம உள்ளே நுழைஞ்சிருப்போமானே தெரியாதே நமக்கு. ஏன் சொல்கிறேன்னா, 300 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தா அவங்க ஒரு க்ரைட்டீரியாவாக வச்சுருக்கிறது எதுனா, இந்த அவன் என்ன தொழில் செய்கிறான் மொதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், இது யாரும் அவ்வளோவா தெரிஞ்சுக்கிறது இல்லையா என்னன்னு எனக்கு தெரியல. சுத்தம் எனக்கு தெரிஞ்சு இதுதான் முன்னாடியே வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா சுத்தம்ங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா படுது. கிளென்லினஸ். அந்த பைசன் படமே இப்போ பார்த்தீங்கன்னா மாரி செல்வராஜ் வந்து என்ன நினச்சி எடுத்தாருன்னு தெரியல, அது ரொம்ப சிக்கலான விஷயம். ஆனால் 5 படத்துலேயும் ஜாதி வைக்கிற அளவுக்கு அவர் வாழ்க்கையில் எவ்வளோ அப்போ துன்புறுத்தப்பட்டிருப்பார் அவர். அந்த ஆங்கிளில் பார்த்தா அவர் எடுக்கலாம். பட் இது ஆர்ட் ஃபார்மில் அவர் சொல்கிற வலிகள், பெயின்கள், அதாவது அந்த பெயின் அதெல்லாம் கடத்துறதுங்கிறது கொஞ்சம் முட்டாள்தனமான விஷயமா படுது. ஏன்னா art at the end of the day it is an entertainment medium. மக்கள் தங்களோட வேலைகளை முடித்து விட்டு வீட்டுக்கு வரும் பொழுது தங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து கழிக்கும் நேரத்தை சிரித்து மகிழ்வித்து அந்த நேரங்களை செலவிடவே விரும்புவார்கள். அப்படி பார்த்தா மாரி செல்வராஜ் தன்னோட என்டர்டெயின்மெண்ட் மீடியத்தை ஒரு பிஸ்னஸாக பார்க்குறாரு. அந்த ஒரு பீக் 14 days 7 டேஸ்க்குள்ளே அந்த படம் ஓடிடணும் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சி எடுக்கிறாரு. மித்தபடி அவர் அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு எடுக்கலை. இது ஜாதிங்கிறதே இப்போது இது நான் கம்ப்யூட்டரில் தான் இப்போ பார்த்துட்ருக்கேன். கிட்டத்தட்ட 3000 கேஸ்ட் இருக்கான், 25,000 சப்கேஸ்ட் இருக்கான். அப்போனா நினச்சி பாருங்கள் எப்படி இருக்காங்கன்ட்டு. இதில் ஷெட்யூல் கேஸ்ட் மட்டுமே கிட்டத்தட்ட 1100 இருக்குது. ஷெட்யூல்டு ட்ரைபில் 700 இது இருக்குது. ஓபிசியில் மொத்தமாகவே ஜென்ரலாகவே எஸ்சி எஸ்டி அப்படி மொத்தமாக பிரிச்சிருக்காங்க. ஜென்ரல் கேட்டகரியில் இது வராது. இந்த ஜென்ரல் கேட்டகரியில் தான் பிராமின்ஸு, சஸ்திரியாஸு, வைசியாஸு இவங்கெல்லாம் இருக்காங்க. இந்த அதுக்கு கீழே சப்கேஸ்ட்லாம் இருக்கான். ராஜ்புத்து, ஜட்ஸு, பட்டேல்ஸு, ரெட்டிஸு இவங்கெல்லாம் வராங்க. இது எந்த வகையில் பிரித்து இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா தாங்க செய்கிற தொழிலை விட்டுட்டு கடவுள் மேலே பழி போட்டால் அது எந்த வகையில் நியாயம்? நம்மளை மீறி ஒரு சக்தி இருக்குங்க. அந்த சக்தியை நம்ம ப்ளேம் பண்ண முடியாது. அதுக்கு வச்சது தான் கடவுள்னு சொல்லி பார்த்துருந்தா இனி நிறைய ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. இப்போது என் ஃப்ரெண்டு எனக்கு பின்னாடி இருக்க ஒருத்தன் வந்து அவன் வந்து ஒரு எஸ்சி பையன், சொல்லக்கூடாது, I'm very sorry, SC பையன். அவனுக்கு கிடைக்கிற அட்வான்டேஜ் எனக்கு கிடைக்கல. பட் அவனும் நானும் ஸ்டில் ஒரே இது லெவலில் தான் இருக்கும். இது மித்தவனுக்கு எரியுமா எரியாதா? கிடைக்கிறத பற்றி நான் பேசலை, நல்லா கிடைக்கட்டும் கிடைக்காது. பட் அவன் இப்போ நல்லா இருக்கான். பட் அவன் அந்த அந்த ரிசர்வேஷனுங்கிறது வந்து அவனுக்கு ஈஸியாக கிடைக்கிறப்போ எனக்கு ஒரு மாதிரி ஆகுமா இல்லையா? என்னடா அவனுக்கு கவர்மெண்ட்டே அவனுக்கு சப்போர்ட் பண்ணுது, நமக்கு எதுவுமே பண்ண மாட்டேங்குது. நான் தப்பு சொல்லலை, எங்கள் அப்பாவுமே அப்படி படித்து வந்தவர் தான், நானும் அப்படி தான் இருக்கேன். ஓகேவா? நான் யாரையும் எதுவும் தப்பு சொல்லலை. ஒரு மனிதாபிமானமாக நம்மளோட குணத்தை பொறுத்த வரைக்கும் எமோஷன்னு ஒரு ஃபேக்டர் இருக்குது. அதில் பொறாமைன்னு ஒன்று அடங்கும். பொறாமை இருக்கிற பட்சத்தில் பொறாமை படுறது இயல்பு தானே. நான் இன் டேர்ம்ஸ் ஆஃப் இப்போ பொறாமையில் தான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன், அவனுக்கு இப்படி கிடச்சிருச்சு அப்படின்ட்டு. என்ன at the end of the stage அவன் சைடில் இருந்து பார்த்தாலும் என் சைடில் இருந்து பார்த்தாலும் அவனுக்கு எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது, நம்ம சைடில் இருந்து பார்த்தா அவனுக்கு எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஸோ இன்ஃபேக்ட்டு இது எதில் போய் முடியும்னா, அட் the verge point ஒரு அன்சாட்டிஸ்ஃபேக்ட்ரி ஒரு பொட்டென்ஷியல் க்ரோத்தே இருக்காது, அன்சாட்டிஸ்ஃபேக்ட்ரியாக இருக்கும். ஓ ஸோ நம்ம இப்படி தான் போல், நமக்கு இப்படி தான் போல், அது கிடைக்காது, நமக்கு அது கிடைக்காது, அது it will all end up in acceptance. Acceptance in the sense எனக்கு இது போதுமே அப்படிங்கிற மாதிரி இருக்காது. ஸோ க்ரோத் பொட்டென்ஷியலே இருக்காது. நீங்கள் என்ன தான் நினச்சி பாருங்க. பட் இதே இது இப்போது நான் வளர்ந்த விதம் வேறு. அந்த சில சில சமயம் வந்து சில பேர் சொல்லுவாங்க, இவன் வளர்ப்பு சரியில்லை அப்படின்ட்டு. வளர்ப்புங்கிறது தான் கற்ற கல்வி மூலமாக தன்னோட குழந்தைகளுக்கு கடத்துகிற விதம் தான். எங்கள் அப்பா என்ன தான் ஒரு இதாக இருந்த ஒரு கவர்மெண்ட் காலேஜ் நல்லா படித்து வந்தாலுமே அவர் அந்த கற்ற கல்வி தான் அவர் நடந்துக்கிற விதத்தையும் இதையும் மாற்றி கொடுத்தது. ஸோ இந்த டைமில் நான் வந்து போய் இப்படி பேசுகிறேன் அப்படி பேசுகிறேன் அப்படிலாம் இருந்தால் அது வேஸ்ட் இல்லை. ஸோ இது கேஸ்ட்டு வந்து ரொம்ப பெரிய டாப்பிக்கு. பட் ஆனால் நிறைய பேர் அதை அட்வான்டேஜாக எடுத்துக்கிறாங்க. ஒன்று கூடுறது, இது பண்ணுறது ரொம்பவே எப்படி சொல்கிறது, ரொம்பவே தவறான விஷயம் அது. அவ்வளோ சீக்கிரம் யாரும் இது யூஸ் பண்ணிடக்கூடாது. வெப்பனாக யூஸ் பண்ணுறாங்க, அதுதான் தப்பு. ஒன்று கூடிடுறாங்க, எதுக்கு என்ன ஏது என்ன ஏது எதுவும் விசாரிக்காமல், அவன் நம்மாள், அவனை புடி, அவன்கிட்ட இது பண்ணு அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. இது அர்பன் ஏரியாஸில் இல்லை, பட் மோஸ்ட்டாக சவுத் சைடு அந்த கிராமங்களில் இன்னி ஸ்டில் இருக்குது. எங்கள் ஊர்லேயே இருக்குது. இது ரொம்ப கஷ்டம். ஆனால் but still you can அது ஓவர் கம் பண்ணோம்னா, see, money solves 100,000 problems all the way. Zero tension, zero bore. Money எனக்கு வேணும் அப்படிங்கிற அந்த பட்சத்தில் you can't entirely depend on what you are டூயிங்ல. So you need some, see, at the end of the day we are all humans. We make mistake. We are living in the principle of trial and error. Still I think we have not overcome it. நம்ம இது பண்ணி பார்க்குறோம், அது ஒர்க் அவுட் ஆகுது, ஒர்க் அவுட் ஆகலை, அவ்வளோதான். Trial and error, so simple. அதாவது இந்த இது ஒரு ட்ரக்கு ஃபார்மகாலஜியில் ஒரு சொல்லுவாங்க, ஒரு ட்ரக்கு வெளியே வரணுன்னாலே 4 ட்ரையல்ஸ் ஆஃப் ஃபேஸஸ் தாண்டி தான் வரணும். Phase 1, phase 2, phase 3, phase 4, இப்படி 4 ட்ரையல் இருக்கும். அதை தாண்டி வரும்போது we all humans, we make mistakes, we analyse it, we put some effort, we'll correct it, we'll change it, we'll work on it. And அந்த ஃபேக்டர்ஸில் எதுக்கு தேவைன்னா, we need some potential people. அந்த பொட்டென்ஷியல் பீப்புளை டிசைட் பண்ணுறது ஒரு ஜாதிங்கிற ஒரு ஆஸ்பெக்டில் வச்சு பார்த்தா the end outcome is a bullshit, no use. எங்கள் அப்பா நல்லா படித்தார், நான் நல்லா படிக்கலை. So on what basis I am getting this seat? So இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும். You are not getting out some proper qualified people at the end of the day. So நீங்கள் இது வந்து இப்போ ஏன் வீடியோ நான் சிங்கிளாக பேசுகிறதுனால ஒன் ஆன் ஒன் கான்வர்சேஷனில் பார்த்தீங்கன்னா இது it sounds good. But ஒரு லார்ஜர் தென் பாப்புலேஷன், நீங்கள் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்னு எடுத்தீங்கன்னா you be district, டிஸ்ட்ரிக்டை தாண்டி ஒரு ஸ்டேட்டு, ஸ்டேட்டை தாண்டி national level, you all become a data. நீங்கள் வந்து ஒரு டேட்டா தான். You all become a data. ஒரு குரூப் ஆஃப் பீப்புள், ஒரு sector of people, they all will analyse based on this data. நீங்கள் தான் டேட்டா உங்களுக்கு. அதாவது கம்யூனிட்டி மெடிசனில் சொல்லுவாங்க, ஒரு டேட்டா வச்சு தான் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் இவ்வளோ நோய் பரவுது, இதை வச்சு தான் இது பரவுது. ஸோ அதே மாதிரி தான் கேஸ்ட்டுமே, you all become a data. இந்த இது அப்படி இப்படி இதாக இருக்கும். You all get fixed to one ஏரியாவில் இத்தனை பேர் இருக்காங்க. You all become a data. So what are all the possibilities இருக்கும், உங்களை எப்படி மேனிப்புலேட் பண்ணலாம், மேனிப்புலேட் பண்ணக்கூடாது, அது தப்பு, இது ரைட்டு, எல்லாமே அந்த basis of data. You're a data including me. நான் அந்த ஒரு பார்ட் ஆஃப் ஏரியாவில் இருக்கேன்னா I am a data for them. So confined பண்ணி பார்த்தா you will be, அதாவது ஜூம் இன் ஜூம் அவுட் மாதிரி தான். நீங்கள் ஜூம் பண்ணால் நீங்கள் என்னை மாதிரி இண்டிவிஜுவலாக தெரிவிங்க. ஜூம் அவுட் பண்ணோன்னா I'm a data, just and data. நீ எக்ஸிஸ்டாக இருக்கியா இல்லையா, it all becomes a document copy, Aadhaar card மாதிரி. நீ இருக்கியா இல்லையா, we all know what the details behind you. So இது எதுக்கு இப்போ சொல்ல வரேன்னா, இந்த கேஸ்ட் வந்து இதை அபாலிஷ் பண்ணிடலாம். இந்த ஃபேக்ட் ஆஃப் சென்ஸ் அப்கமிங் ஜென்ரேஷனுக்கு இது தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி பண்ணலாம். ஆனால் இது ஏன் பண்ணலைன்னு யோசிச்சிருக்கீங்களா என்றைக்காவது? ஸ்டில் இந்த ஃபேக்ட் அது அவங்களுக்கு தேவை. எப்படி தேவைங்கிறது ஒரு ஒருத்தவங்களை பொறுத்து தான். பட் அது தேவை. இப்போது அப்ராட் போனீங்கன்னா ரேசிசம் அது இதுன்னுவாங்க. ஸோ இது எப்படி போய் முடியும்னு தெரியல. ஒரு at a fact over a period of time you all get, நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டீங்க. ஸோ it becomes நார்மல்ல. So இப்படி தான் போடலாம் நம்ம இது அப்படிங்கிறதுனால அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். So you are all living through it. அது எவ்வளோ பெரிய தப்புங்கிறது you all not will know. ஒருத்தன் கஷ்டப்பட்டு உழைக்கிறான், அவனுக்கான அந்த அங்கீகாரம் கிடைக்கல, பறிக்கப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் பண்ணலாம், தப்பு தான். இதே ஒரு 200-300 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி நம்ம பேசியிருப்போமான்னு கூட தெரியாது. பட் ஸ்டில் இந்த ஃபேக்ட் நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி தான் ஆகணும். ஸோ இதுதான் என்னோடய ஒப்பீனியன். இது முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ண முடிஞ்சால் பாருங்கள், என்ன எது அப்படிலாம் பார்ப்போம். ஓகேவா? பாய்.